லட்டுக்குட்டிக்கு பாய் சொல்லு.
ஆரம்பிக்கலாமா? பார்க்கும் போதே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. அக்கா என்னக்கா செய்யற?
நான் சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யலான்ட்டு. ஏதாவது ஸ்பெஷல் வேணுமா? நாம 100K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்ல, அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு தரவா?
என்ன ஸ்பெஷல் கேட்கலாம்? ஓகே,
உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிடிக்கும் நான் சொல்லவா?
என்ன பிடிக்கும்?
குலோப் ஜாமுன்.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க, ரொம்ப பிடிக்கும்.
குலோப் ஜாமுன் செஞ்சு தரவா?
செஞ்சிடலாம். ஓகே.
இப்ப நம்ம வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு குட்டீஸ்களுக்காக இப்போ வந்து ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது தங்கச்சிக்கு வந்து குலோப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
அதே மாதிரி லட்டு குட்டிக்கும் ரொம்ப ரொம்ப குலோப் ஜாமுன் பிடிக்கும். அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சதுனால எல்லாருக்குமே வந்து குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அப்படியே வந்து
அது குலோப் ஜாமுனுக்கு வந்து ஒரு சாங் இருக்கு. ப்ளீஸ், என்னோட குரல் தொண்டை கொஞ்சம் புடிச்சிச்சு, இப்படி தண்ணி அது இதுன்னு ஒத்துக்காம தங்கச்சி அழகான குரல்ல ஒரு பாட்டு பாடுவாங்க.
ஐயோ நம்மள இது பண்ணிட்டாங்களே.
குண்டு குண்டு குலோப் jam
Yummy yummy.
Yummy yummy gulab jamun செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு பார்த்தாதான் அது எம்மியா டம்மியான்னு தெரியும்.
ஆனா உண்மையிலேயே பாக்கும்போது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அக்கா பொரிச்சு இருக்கிறதுக்கு.
செஞ்சு முடிச்சிடறோம். நீ கண்டிப்பா சொல்ற எம்மி குலோப் ஜாமா டம்மி குலோப் ஜாமான்னு.
கண்டிப்பா எம்மியா தான் இருக்கும்.
ஏய், நம்ம இந்த கான்செப்ட் நம்மளோட அந்த கண்டென்ட்டுக்கு ஒரு டைட்டில் வச்சிடலாம்.
என்ன வச்சுல?
டம்மி குலோப் ஜாம் தான்.
இல்ல இல்ல, எம்மி குலோப் ஜாமா வாங்க பாக்கலாம் அப்படி வச்சு வாங்க பாக்கலாம். உண்மையிலேயே பாக்கலாங்க, பாருங்க சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் குலோப் ஜாமுன் எண்ணெயில பொரிச்சு எடுத்துருவோமா?
ஏத்தலாம்.
இது எல்லாமே உருட்டுனது வந்து நான் இல்ல, இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தது வந்து தங்கச்சி தான். ஜஸ்ட் வானல்ல போட்டு பொரிச்சு எடுக்கிறது மட்டும்தான் நானு. இதை யாருப்பா உருட்டுனது? ஒரு சைஸ் பெருசு
என்னோட கைகள் தான் அற்புதம் பண்ணிடுச்சு.
போடுறா
இது வந்து அக்கா போடும்போது ஆசை இருந்தது, நம்மளும் வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு.
பார்த்து
இன்னும் போடணும்ல?
போடுறா, நாலு போடுறா, ஒரு நாலு நாளா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சரி. ஓகே,
ஓகேவா? என்னோட தங்கச்சியோட சேனல் நேம் வந்து பேசவே தெரியாது. நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா லிங்கை டச் பண்ணி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி என்னோட தங்கச்சிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
thank you.
எனக்கு சொல்லிட்டேன்னா கண்டிப்பா பண்ணிடுவாங்க.
அவங்க வந்து சரின்னு சொன்னாங்க, அதனால thank you சொன்னேன்.
நம்ம வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருக்காரு ஒருத்தர் வீடியோ.
குலோப் ஜாமுன் அங்க இருக்கு.
குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஓகேவா? நல்லா குண்டு குண்டா பொரிச்சு எடுத்தாச்சு.
நல்லா சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல, பால்ஸ் மாதிரி சாஃப்டா இருக்கு, அப்படியே செம்மையா இருக்கு.
நிஜமாவே குண்டு குண்டு குலோப் ஜாமுன் மாதிரி குண்டு குண்டா தான் வந்திருக்கு. இது வந்து பிரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பிரியவே இல்லை.
அப்படியே இருக்கு,
பிசையும் போதே வந்து பாருங்க.
அப்படியே இருக்கு. நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு தொடும்போதே.
இப்போ நம்ம வந்து ஜீனி போட்டு பாகு காய்ச்சிட்டு நம்ம அந்த பாகுல போட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமோ?
பார்க்கும் போதே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. ஆனா பாவு காய்ச்சி அதுல போட்டு சாப்பிட்டாதான் இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஆனா சுகரா போதும்.
சோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம்
இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு குட்டீஸ் கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
பாகு காய்ச்சிட்டு வரேன். பாகுல வந்து நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டுட்டோம். ஏலக்காய் பொடிக்கு அடுத்தது வந்து நம்ம அந்த ஃபிளேவருக்காக ஒரு குங்குமப்பூ கொஞ்சமா போட்டுக்கலாம். குங்குமப்பூ போட்டுக்கலாமா?
ஓகே.
நல்லா இருக்கும் இது. இப்படி ஊறும் போது இப்ப தெரியாது, ஆனா வந்து அது ஊறும் போதுதான் அதோட ஃபிளேவர் தெரியும்.
வாசனை வருமா? ம்.
நம்ம டிவியில பார்க்கும்போது எல்லாரும் அப்படியே குலோப் ஜாமுனாலே குங்குமப்பூ தூவி விடுறாங்களே, சரி நம்மளும் வந்து சரி குங்குமப்பூ தூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குங்குமப்பூ போட்டிருக்கோம்.
ஆமா.
குங்குமப்பூ கலர் தான் நானும் சாரி கட்டியிருக்கணும்.
ஓகே.
இதான் குங்குமப்பூ. ஆனா இல்ல, இந்த குங்குமப்பூ கலர் அப்படிங்கிறாங்க, பட் இந்த குங்குமப்பூ வந்து சாரி கலர் இருக்கு.
ம். ஆ,
பார்க்கலாம், அது ஊர்ல வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா. ஓகே
குங்குமப்பூவோட ஃபிளேவர் வரும்.
ஓகே.
அடுத்தது
குரு, இன்னைக்கு குலோப் ஜாம் நம்ம வீட்ல ஜாலியா.
குரு மறந்துட்டேன், சாரி. குருவுக்கும் ரொம்ப பிடிக்கும் குலோப் ஜாமுன், எல்லாமே பிடிக்கும்.
ஆ,
அதனால குறிப்பா நானும் குருவும் ஒரு குரூப்பு. ஏதாவது என்ன இனிப்பை கொடுத்தாலும் எப்படி வந்து நம்ம சாரி லவர்னு அடிக்கடி சொல்றோமோ அந்த மாதிரி ஸ்வீட் லவர்.
ம், ஆ, ம்,
அதாவது எது சாப்பிட்டாலும் சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து ஸ்வீட் எடுத்து டபக்குன்னு வாயில போட்டுக்கிறாங்க நாங்கெல்லாம்.
ம்,
அதனால நாங்களும் ஒரு ஸ்வீட் லவர்.
ம். இதோ இப்ப கூட கையில ஏதோ ஒரு ஸ்வீட் குறைச்சிட்டு போல இருக்கு.
வாய் போயிட்டு இருக்கு. நாங்களாம் ஸ்வீட்லாம் கொடுத்தா இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்ற டிபார்ட்மெண்டே கிடையாது.
பரவாயில்ல.
நீங்க எந்த ஸ்வீட் கொடுத்தாலும் பார்த்தோடனே அப்படி எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. குலோப் ஜாமுனுக்கு பாகு வந்து ரொம்ப கெட்டியாக வேண்டாம். அந்த தண்ணி பதமா இருக்கும் போது நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப பாகு பாருங்க இந்த பதத்துக்கு இருக்கு. இப்பவே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆனா குங்குமப்பூவோட ஃபிளேவர் அதுல கிடைச்சிருக்கு, கலர் சேஞ்சஸ் ஆயிருக்கு.
ஆமா ஆமா.
கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். ஏற்கனவே நம்ம வந்து குலோப் ஜாமுன் அப்படியே செஞ்சு எடுத்து வச்சு ஆற வச்சுட்டோம். இதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விட்டு ஒரு 1 hour ஊற விட்டுடலாம். 1 hour போதுமா சுது?
1 hour போதும்.
1 hour ஊற வச்சிடலாம்ல.
ஊற வச்சிடலாம்க்கா.
சரி பார்க்கலாம், நம்ம அதுல போட்டுட்டு அது எப்படி ஊறி வருதுன்னு.
ஆ, பார்க்கலாம்.
சரி சூப்பரா
டைம் இன்க்ரீஸ் ஆக ஆக அது இன்னும் நல்லா சாஃப்டா வரும். டைம்க்கு ஏத்த மாதிரி ஊறிடும்.
ஊறிடும். இன்னும் ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்ல.
இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா தொண்டை
வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி தொண்டை பிடிச்சுதான் பாக்குறவங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கும்.
அப்படி இல்ல, நல்லாதான் இருக்கு.
இல்ல இருந்தாலும் என்னோட அழகான வாய்ஸ் இப்படி மாறிடுச்சு.
ம்.
நம்மளால அழகா இருக்குன்னு சொல்லிப்போம்.
இந்த டைம்ல நம்ம ஒரு மியூசிக் என்ன போடணும்? டொயிங் அந்த மியூசிக் நீங்க ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சமயத்துலலாம் என்ன சொல்லணும், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரலோடய பேசி போயிடணும்.
பாத்துக்கலாம்.
கேக்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சாரி. பட் இன்னும் ஒரு நாள் கஷாயம் நிறைய குடிச்சிருக்கேன். நான் என்ன கஷாயம் குடிச்சேன்னா, தொண்டை பிடிப்புக்கு வந்து என்ன சொன்னாங்க எல்லாரும், என்னோட பாட்டி வைத்தியம், எங்க பாட்டி சொன்ன வைத்தியம் வந்து வெற்றலை, அதுல இஞ்சி, மிளகு இதை போட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுக்கும் போது அதுல 2 சொட்டு தேன் விட்டுக்கணும். அப்படிதான் நான் குடிச்சிருக்கேன். நேத்து இதை விட ரொம்ப இதுவா இருந்தது. நேத்துக்கு இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு கஷாயத்தை குடிச்சிட்டு நாளைக்கு புது பொலிவோட வந்து உங்களுக்கு நான் பேசுறேன். அப்ப இது வந்து என்ன வச்சு செக் பண்ணிக்கலாமா? எக்ஸ்பிரிமெண்ட் சக்சஸா என்னன்னு.
சக்சஸ்.
பரவாயில்ல, நேற்றுக்கு இன்னைக்கு நல்லா பேசுறேன்.
பரவாயில்ல, நேத்துக்கு இப்போ நல்லாவே இருக்கு. உண்மையாவே இது நல்ல ரெமிடிஸ் தான், ஹோம்ல பண்ணிக்கலாம்.
நல்ல ரெமெடி.
ம்.
வெத்தலை, இஞ்சி, மிளகு இவ்வளவுதான்.
ம்.
இதை கொதிக்க வச்சுட்டு வடிகட்டும் போது தேன் விட்டு பண்ணிக்கணும்.
ம். ம்.
சரி பார்க்கலாம்.
இது பெஸ்ட்.
இன்னும் ஒரு டைம் குடிச்சிட்டு நாளைக்கு எப்படி வாய்ஸ் இருக்கு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
நாளைக்கு டெஸ்டிங் வீடியோவா?
இதுவே டெஸ்டிங் வீடியோ தான்.
ஓகே, இது ஆனா ஸ்பெஷல் வீடியோ. நம்ம வந்து 1 லட்சம் மேல வந்து நம்ம
ஆனா இது உண்மையிலே இது ஸ்பெஷல் வீடியோ. இதெல்லாம் வந்து என்னடா நம்ம அந்த சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு இவங்களே குலோப் ஜாமுன் செஞ்சு சாப்பிடுறாங்க. கண்டிப்பா இது வந்து உங்களுக்காக தான் இந்த ஒரு செலிப்ரேட்டே செய்யறோம்.
ஆமா
நீங்க எவ்வளவு ஆதரவு, அன்பு இதெல்லாம் காமிச்சதுக்கு தான் இந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண முடிஞ்சிச்சு. சோ அதனால வந்து இதுக்கெல்லாம் காரணம் நீங்க மட்டும்தான். உங்களோட ஆதரவை இப்ப குலோப் ஜாமுன்ல ஸ்டார்ட் பண்றோம். இன்னும் நம்ம இன்னும் நிறைய கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலாம். இப்போ வந்து அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்து விடலாம். எப்படா ஊருன்னு இருக்குல்ல.
ஆமா, எப்ப சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கு.
ஓ இல்ல, ஊறுறதுக்கு 1 hour wait பண்ணணுமே, அதான் ஃபீலா இருக்கு.
எப்படா ஊருங்கிறத விட அப்படியே எடுத்து, ஆமா அப்படியே எடுத்து சாப்பிடலாமா அப்படின்னு தோணுது. ஆனா ஊற ஊற நல்லா இருக்கும்னு சொன்னதுனால நம்ம
அது சொல்லுவாங்களே, ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கணும், இது ஊரை பொறுக்கணும். இது ஊரு வர்ற வரைக்கும் நம்ம பொறுத்தாகணும் தெரியுமா?
நல்லா இருக்கே பழமொழி. இது கூட
கேள்விப்பட்டிருக்கேன் சுது. இந்த மாயா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க எங்க பாட்டி சமைச்சிக்கிட்டே தெரியல, பாட்டி சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓடி போய் அதை எடுக்கும்போது ஆக்க பொறுத்தாச்சு ஆற பொறுக்கலையாங்கிறாங்க.
அதுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, இப்பதான் தெரியுது.
இது வந்து அதுக்குதான் நான் சொல்றேன், ஆக்க பொறுத்தாச்சு இது ஆற பொறுக்கிறது பதில் ஊரை பொறுத்துக்கணும்.
ம். ஊற ஓகே, அப்போ வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
குலோப் ஜாமுன் ஊரை பொறுத்துக்கணும்.
நல்ல விஷயம் கிடைக்கணும்னா வெயிட் பண்ணி தானே ஆகணும். நம்ம வெயிட் பண்ணலாம், தப்பில்ல.
அப்பா நல்லா இருக்கு, அப்படியே சூப்பரா இருக்கு.
ஊறுதுல சூப்பரா இருக்குல்ல?
அப்படியே பார்க்கும்போதே எல்லாம் கலர்ஃபுல்லா சாஃப்டா
எம்மி எம்மி. இல்ல இது வரைக்கும் எம்மியா தான் தெரியுது, டேஸ்ட் பண்ணும் போதுதான் தெரியும்.
நல்லா தான் இருக்கு பார்க்கும்போதே, நல்ல க்ளோ, நல்ல சாஃப்ட்.
வாவ், இத ஆற வச்சதுனால செம்மையா இருக்குல்ல?
ம், ஆமா சூப்பரா இருக்கு.
அப்படியே ஊறட்டும்
ம், ஓகே.
கொஞ்சம்.
ம்,
இப்போ வந்து நம்ம பாகுல வந்து குண்டு குண்டு குலோப் ஜாமுன்லாம் போட்டாச்சு. அது ஊறட்டும். அது வரைக்கும் அப்படியே நம்ம மூடி போட்டுடலாம். ஆஃப்டர் 1 hour கழிச்சு பார்க்கலாம். அப்பாவுக்கும் அம்மாவுக்கு தங்கச்சிக்கெல்லாம் வந்து குட்டி லட்டு குட்டிக்கும் இப்போ நம்ம இதை வந்து குலோப் ஜாமுனை வந்து டேஸ்ட் பார்க்க கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் டாடி கொடுப்போம். டாடி டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
வெரி நைஸ். நீ செஞ்சுக்கிற டேஸ்டாக இருக்கும்.
எல்லா அப்பாவுக்குமே பொண்ணு செஞ்சா எல்லாமே நல்லா தான் இருக்கும். அடுத்து அம்மாவுக்கு கொடுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு இப்போ சுகர் பாகுல.
செம்ம டேஸ்டா இருக்கு.
அடுத்து தங்கச்சிக்கு அப்படியே வாயில விட்டுடலாம். வேணாம் வேணாம் குலோப் ஜாமுன்.
ரெண்டு குட்டிக்கு
இப்ப லட்டு குட்டி வா லட்டு குட்டி.
அன்பு பாசம் எல்லாம் கலந்து டேஸ்டா இருக்கு.
இருக்கா இருக்கா? ம் ம்
இப்ப குரு குட்டிக்கு குலோப் ஜாமுன் கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட். இப்ப நம்ம லட்டு குட்டிக்கும் டேஸ்ட் கொடுக்கலாம். லட்டு குட்டி எப்படி இருக்கு குலோப் ஜாமுன்? லட்டு குட்டி டேஸ்ட் பண்ணதை நான் பாத்துக்கிறேன் இப்போ. எல்லாருக்கும் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. 100K சப்ஸ்கிரைபரை வந்து நல்லா அப்பா அம்மா கூட சேர்ந்து தங்கச்சி கூட சேர்ந்து நல்லா கொண்டாடிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுல ஸ்வீட் செஞ்சு நம்ம செலிப்ரேஷன் கொண்டாடியாச்சு. ஸோ மேல மேல நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் சொல்லிடுங்க.
என் டாக்டரோட Sangee Square சேனலுக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் அடிச்சதுனால தான் நாங்கள் 1 லட்சத்தை ரீச் ஆயிருக்குது.
ஏன்னா
இன்னும் மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டு வேணும்ன்ட்டு நானும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அக்காவோட சேனல் வந்து தொடர்ந்து நீங்க பாத்துட்டே இருங்க. அதுல நீங்க விளாக்ஸ் என்ஜாய்மெண்ட் நிறைய நீங்க பார்க்கலாம். ஸோ கண்டினியூவா வந்து அந்த சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க Sangee Square பார்த்துக்கிட்டே இருங்க, மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும்.
ம்.
100K subscriber கொண்டாட்டத்தை வந்து அப்பா அம்மா கூட தங்கச்சி கூட சேர்ந்து சூப்பரா நம்ம கொண்டாடிட்டோம். அடுத்து மேல மேல நீங்க எனக்கு ஆதரவை வந்து சங்கி ஸ்கொயருக்கு வந்து ஆதரவு கொடுங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
இணைந்திருங்கள்,
சங்கீத்.
இணைந்திருங்கள் சங்கி ஸ்கொயருடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பாய் சொல்லு அம்மாச்சி தாத்தாக்கு. லட்டுக்குட்டிக்கு பாய் சொல்லு. பாய் சொல்லு. பத்திரமா போயிட்டு வாங்க. நான் கண்டிப்பா. சரிம்மா.